இரண்டாயிரத்தி மூணு மார்ச் மாதம் இரு இருபத்தி மூணாம் தேதி மகரிஷியுடன் ஒரு ஆன்மீக அனுபவம். மாலை நேரம் மகரிஷியோடு நிறைய நண்பர்கள் ஒரு எட்டு பேர் இருக்குங்க. மாலை நேரத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்போ மகரிஷி அவங்க நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது இன்னைக்கு சமுதாயத்தில் நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை குறித்து பேசினாங்க. எல்லோருமே எனக்கு வேணும் எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு எல்லை கட்டிய மனநிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் மனித குலத்துல நிறைய துன்பங்கள் வந்துட்டு இருக்குது. அப்ப எல்லாருமே நான் யார், நான் எங்கிருந்து வந்திருக்கிறேன், எனக்கு என்ன வேண்டும், எதை நான் வைத்துக்கொள்ள முடியும் என்கிற உணர்வு வந்தால், பிரபஞ்சமே நானாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த இயற்கை உணர்வு வந்தால் எந்த ஒன்றிலும் பிடிப்பு ஏற்படாது. எதையும் தனக்காக வைத்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நிலை, ஒரு விருப்பம் இருக்காது. ஆக என்னிடம் எந்த பொருளும் நிலை பெறாது என்கிற ஒரு எண்ணமும் அவர்களுக்கு தோன்றிவிடும். ஆக உலக நிகழ்வுகளுக்குள்ளாராக அவங்க ஈஸியா பயணிச்சுட்டு இருக்க முடியும். ஆனா என்னட்ட எதுவுமே, இந்த பிரபஞ்சமே நான் தான், ஆக எல்லாத்தையும் அனுபவிக்க எனக்கு எல்லா வகையிலையும் தகுதி இருக்குது அப்படிங்கிற உணர்வு வந்துட்டா மனிதன் பிடிப்புகளிலிருந்து விடுபட்டு தனக்கு வழங்கப்பட்ட கடமையை சிறப்பா செய்வான் அப்படிங்கிற ஒரு செய்தியை மகரிஷி ரொம்ப அழகா அங்க பதிய வச்சாங்க. அதுல வந்து குறிப்பிடத்தக்க விஷயம், சில சமயங்கள்ல மகரிஷி பேசிட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா மத்தவங்க ஒரு ஏழு பேர் இருப்பாங்க, சப்ஜெக்ட் கொஞ்சம் மாறி வரும், நம்மளுக்கு கொஞ்சம் புரியாது, என்னடா சாமிஜி வேற ஏதோ பேசிட்டு இருந்தாங்க, திடீர்னு வேற ஒரு சப்ஜெக்டுக்குள்ள வர்றாங்கன்னு நினைச்சா, அப்ப என்ன அந்த இடத்துல புரிய வைக்கிறாரு, யாரோ ஒருத்தருக்கு ஒரு மெசேஜ் உள்ள போகணும், ஏன்னா Mind Reading கரெக்டா பண்ணிடுவாங்க. இந்த அனுபவம் அன்னைக்கு எங்களுக்கு சிறப்பா அமைஞ்சதுங்க. உங்களுக்கு அது பயனுடையதா இருக்கும். மீண்டும் மகரிஷியோடு ஆன்மீக பயணம் தொடரும். வாழ்க வளமுடன்.